புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு சென்னை காமராஜர் சாலையில் போக்குவரத்துக்கு தடை விதித்து சென்னை போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக மெரினா கடற்கரை உட்புற சாலை நாளை இரவு முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி காலை ஆறு மணி வரை போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் காமராஜர் சாலை போர் நினைவிடம் முதல் கலங்கரை விளக்கம் வரை நாளை இரவு முதல் ஒன்றாம் தேதி காலை ஆறு மணி வரை போக்குவரத்து மூடப்படுகிறது. அந்த வகையில் பாரிமுனை சந்திப்பிலிருந்து காமராஜர் சாலைக்கு செல்லும் வாகனங்கள் ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதையில் வடக்கு கோட்டை சுவர் சாலை, முத்துசாமி பாலம், வாலாஜா பாயிண்ட், அண்ணா சாலை வழியாக சென்று இலக்கை அடையலாம். தெற்கு கால்வாய்க்கரை சாலையிலிருந்து கலங்கரை விளக்கம் சந்திப்பு வரையிலான முழு வளைய சாலையிலும் ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதையிலிருந்து ராஜாஜி சாலை மற்றும் வாலாஜா முனையிலிருந்து போர் நினைவிடம் நோக்கி கொடிமரச் சாலையிலும் போக்குவரத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் அடையாறிலிருந்து பாரிமுனை நோக்கி செல்லும் மாநகர பேருந்துகள் அனைத்தும் தெற்கு கால்வாய் சாலை வழியாகவும் பாரிமுனையிலிருந்து அடையாறு திருவான்மியூர் நோக்கி செல்லக்கூடிய அனைத்து மாநகர பேருந்துகள் ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதை வடக்கு பகுதிக்கும் திருப்பிவிடப்படுகின்றன. இதனிடையே அனைத்து மேம்பாலங்களிலும் நாளை இரவு பத்து மணி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி காலை ஆறு மணி வரை போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது.